யோகம் ஃபிட்னஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தியானம், யோகாசனம், சூரிய நமஸ்காரம், முத்திரை இதெல்லாமே பார்த்திருப்போம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சர்க்கரை நோயை குணப்படுத்துவதற்கான யோகா தெரப்பி. ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ இப்பதான் நீங்க யோகம் ஃபிட்னஸ் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிடுங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், யோகா தெரப்பில சர்க்கரை நோயை குணப்படுத்துவதற்காகவும் சர்க்கரை நோய் வராம இருக்கிறதுக்காகவும் என்னென்ன பயிற்சிகள் இருக்கு சார்? அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நம்ம இப்போ இந்த யோகாசனத்தில் வந்து பார்த்திங்கன்னா தெரப்பி யூஸ் பண்ணுறோம். தெரப்பின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஆசனங்களை ரிப்பீட்டடாக செய்கிறது பேர் தான் தெரப்பி. சர்க்கரை நோய்க்கான உண்டான ஆசனங்கள் முறையை நம்ம ரிப்பீட்டடாக செய்கிறோம். அப்போ காலை மாலை இரு வேளையும் செய்ய செய்ய என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு தெரப்பி மூலமாக செய்யும்போது அந்த ஹார்மோன்ஸ்லாம் நல்லா சுரக்க ஆரம்பிச்சிடும். சுரக்கிறதுக்கும் உள் உறுப்புகளை பலப்படுத்துறதுக்கு உண்டான ஆசன முறையும் நம்ம ரெகுலராக செய்யும்போது பார்த்திங்கன்னா குறைந்தது ஒரு 6 மாதத்துக்குள்ளே இந்த நோயிலேருந்து வெளியில் வந்துடும். நம்ம இதை தெரப்பியாக 2 வேளையும் செய்யணும். காலை மாலை 2 வேளையும் செய்யும்போது பார்த்திங்கன்னா உடம்பு நல்லா அற்புதமாக இருக்கும், உள் உறுப்புகள் நல்லா பலப்படும். ஆசனங்கள் முறையில் நிறையா இருக்குது. அந்த இதை இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்க இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சர்க்கரை நோய்க்கு உண்டான தெரப்பி மெத்தேடு. நல்லா சுவாசத்தை நல்லா இழுத்து விடுங்க. எந்த ஒரு ஆசனம் பயில்றதுக்கு முன்னாடியும் நல்லா சுவாசத்தை நல்லா ஒரு 3 மூச்சு நல்லா இழுத்து, 2 மூக்குலையும் சுவாசத்தை இழுத்து 2 மூக்குலையும் விட்டுட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது சூரிய நாடி. சுண்டு விரல் மோதிர விரல், சுண்டு விரல் மோதிர விரலால் அடைச்சிக்கிட்டு அப்படியே வலது பக்கட்டாக சுவாசத்தை நல்லா இழுத்து விடுங்க. வலது பக்கமாக சுவாசத்தை இழுத்து வலது பக்கமாக விட்டு அது பேர் சூரிய நாடி. சூரிய நாடி பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. நம்ம ஒரு ஆசனம் செய்யறதுக்கு முன்னாடி உடம்ப நல்லா ஆக்டிவாக வச்சுக்கிட்டு நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நல்லா ஒரு 10 சுவாசத்தை நல்லா இழுத்து விடும்போது சூரிய நாடி நல்லா வேலை செய்யும். நம்ம உடம்புக்கு நல்லா பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது சர்க்கரை நோய்க்கான தெரப்பி மெத்தேடு. இப்போ சூரிய நாடி செஞ்சோம். இப்போ நாடி சுற்றி செய்ய போகிறோம். இப்போ வலது கையால் கட்டை விரலை வலது மூக்கில் வச்சு அடைச்சிக்கிட்டு இடது பக்கமாக சுவாசத்தை முதல்ல இழுங்க. இழுத்து அப்படியே மோதிர விரலும் சுண்டு விரலும் அடைச்சிக்கிட்டு வலது பக்கமாக சுவாசத்தை விடுங்க. இப்போ வலது பக்கமாக சுவாசத்தை இழுத்து இடது பக்கத்து விடுங்க. இதை நம்ம ரெகுலராக செய்யணும். இதை ரெகுலராக செய்ய செய்ய என்ன ஆகும்னா நாடி சுற்றி சூரிய நாடி இது ரெண்டும் நம்ம எந்த ஒரு இதுக்கு முன்னாடி இதை செஞ்சோம்னா நல்லா உடம்பு நல்லா ஆக்டிவ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஆசனம் செய்யும்போது இலகுவாக இருக்கும், உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருக்கும், மைண்டும் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். இடது பக்கம் ஆரம்பிச்சனால இடது பக்கத்தை விட்டு முடிச்சிடணும். நல்லா நார்மல் பிரீத்துக்கு எடுத்து விட்டுருக்குங்க.
அடுத்தது நம்ம பார்க்குறது முத்திரைகள். அப்படியே சுவாசத்தை நல்லா பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணுங்க. இது ஜல முத்திரை. நீரிழிவுக்கு இது ஒரு முக்கியமான முத்திரை. நல்லா ஒரு 5 5 சுவாசம் நல்லா இழுத்து விட்டுட்டு உடம்புல உள்ள சத்துக்கு உண்டான முத்திரை பிரித்தி முத்திரை. கட்டை விரல், மோதிர விரல். அப்படியே நல்ல சுவாசத்தை கட்டை விரலும் மோதிர விரலும் நுனியும் டச் பண்ணியிருக்கணும். நல்ல சுவாசம். இதெல்லாம் வந்து நம்ம சர்க்கரை நோய்க்கு உண்டானது சப்போர்ட் பண்ணக்கூடியது. மூளையிலும் சரி வயிற்று பகுதியிலும் சப்போர்ட் பண்ணக்கூடியது. இது நல்ல ஒரு வித்தியாசமாக இருக்கும். நல்ல ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். ஒரு 5 5 கவுண்டு சுவாசம் எடுத்தால் போதும். அடுத்தது ஆகாய முத்திரை பார்க்குறோம். நல்லா நார்மலுக்கு வந்துட்டு கட்டை விரலும் நடு விரலும் அப்படியே டச் பண்ணி நல்லா சுவாசம் ஒரு 5 கவுண்டு இழுத்து விடுங்க. ஆரம்பத்தில் நீங்கள் பிடிக்கும்போது ஒரு 5 கவுண்டில் ஆரம்பிங்க. அடுத்தது 10 கவுண்டில் ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் ஒரு 30 கவுண்டு அரை நிமிஷம் வரைக்கும் பிடிக்கலாம். அதுக்கப்புறம் 1 நிமிஷம், அதுக்கப்புறம் 5 நிமிஷம், இது மாதிரி அரை மணி நேரம் வரைக்கும் பிடிக்கலாம். ஆனால் எடுத்தோடனே எதுவுமே செய்ய முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வரணும். அதுக்கு தான் நம்ம தெரப்பியாக ரெகுலராக காலை மாலை இரு வேளை செய்கிற மாதிரி கொடுக்குறோம். நமஸ்காரத்தை அப்படியே திருப்பி போட்டு நெஞ்சுக்கு நேராக கையை வைங்க. சர்க்கரை முத்திரை போடுங்க. 4 விரலும் ஒட்டி இருக்கணும். கட்டை விரல் வந்து ஆள்காட்டி விரலோட ஒட்டி இருக்கணும். அப்படியே நல்லா சுவாசம் இருக்கட்டும். ஒவ்வொரு முத்திரையிலும் ஒரு 30 நொடி வரைக்கும் ஆரம்பத்தில் பழகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் முத்திரை வைக்கும்போது அந்த எனர்ஜி உங்களுக்கு ஃபீல் ஆயிரும். ஃபீல் ஆனதுக்கப்புறம் உங்களால் ரொம்ப நேரம் உட்காந்துருக்க முடியும். நல்லா சுவாசத்தை நல்லா இழுத்து விட்டுக்குங்க. ரைட், நார்மலுக்கு வந்துடுங்க. நம்ம இப்போ ஆசனம் பார்க்கலாம். சர்க்கரை நோய்க்கு உண்டான ஆசனங்களை ஒவ்வொன்றா நம்ம பார்க்குறோம்.
இனிமேல் வரக்கூடிய வீடியோக்கள்ல நாங்க ஒவ்வொரு நோய்க்கான யோகா தெரப்பி சொல்லி கொடுக்க போறோம். ஸோ உங்களுக்கு எந்த நோய்க்கான யோகா தெரப்பி வேணும் அப்படிங்கறத காமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ நம்ம பார்க்குறது பாத ஹஸ்தாசனம். இது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய்க்கு அருமையான ஒரு ஆசனம். இதை நம்ம தெரப்பியை எப்படி செய்கிறோம் அப்படின்னா, நம்ம ரெகுலராக இதை அதிக டூரேஷன் செய்யணும். அதுதான் தெரப்பியே.
ஃபஸ்ட்டு செய்யக்கூடியது ஸ்டாண்டிங் ஆசனாஸில் நம்ம பாதாசனம் செய்கிறோம். நல்ல சுவாசத்தை நல்லா 2 முறை நல்லா இழுத்து விடுங்க. கையை ரெண்டும் மேலே உயர்த்துங்க. அப்படியே மொல்ல ஸ்லோவாக ப்ரீத் அவுட் பண்ணிக்கிட்டே குனிஞ்சு கட்டை விரல தொடுங்க பார்க்கலாம். மொல்ல slow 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 ஸ்லோவாக அப்படியே கட்டை விரல தொடுங்க. அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தூரம் முடியுதோ அந்த அளவுக்கு குனிஞ்சால் போதும். ஏன்னா எடுத்த எடுப்புலேயே எல்லாத்துக்கும் குனியாக வராது. அதிகம் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி குனிஞ்சாலும் முதுகு வலிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லா நாடி நரம்புக்கும் இது வேலை கொடுக்கும். ஒரு அற்புதமான ஆசனம். இந்த ஆசனத்தை நம்ம 10 10 கவுண்டு, 5 கவுண்டு அது மாதிரி ஒரு நிறைய நேரம் செய்யலாம். ஒரே ஸ்ட்ரெச்லேயே நம்ம இருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறவங்க ஒரு 5 கவுண்டோ 10 கவுண்டோ அவங்கவுங்களுக்கு என்ன முடியுமோ ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. ரைட். நம்ம செய்கிறதுனால என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றுல உள்ள ராஜ உறுப்புகள் எல்லாமே வேலை செய்யும் நல்லா. நம்மளுக்கு அதிகமாக ஜீரணத்தை உண்டு பண்ணக்கூடியது, கல்லீரலை சுத்தம் பண்ணக்கூடியது, செரிமானத்தை தூண்டக்கூடியது, கழிவுகளை வெளியேறக்கூடியது, அதெல்லாம் முறையாக நடக்கும். ஸ்லோவாக குனிங்க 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 குனிங்க, ஸ்லோவாக ஸ்லோவாக. அவங்கவுங்கள எவ்வளோ முடியுதோ இது மாதிரி ஒரு 5 கவுண்டிலேருந்து உங்களுக்கு 60 கவுண்டு வரைக்கும் செய்யலாம், 120 கவுண்டு வரைக்கும் செய்யலாம். நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க, ரிலீஸ் பண்ணிக்கிங்க. ரைட். இது மாதிரி நம்ம ஒரு 3 முறை செஞ்சு செஞ்சு பழகணும். இந்த பாதாசனம் செய்யும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா பசியை தூண்டும், செரிமானம் ஆகும், முறையாக கழிவுகள் எரியும், கல்லீரல், மண்ணீரல், கணையம் எல்லாமே நல்லா வேலை செய்யக்கூடியது, அனைத்து சுரப்பையும் தூண்டக்கூடியது. நல்லா கைகளை வசதிக்கிங்க, நல்லா ஸ்லோவாக. நம்ம ஆசனம் செய்யும்போது மூச்சை எக்ஸேல் பண்ணிக்கிட்டே தான் குனியணும். எக்ஸேல் பண்ணிக்கிட்டே குனிங்க குனிங்க குனிங்க, ஸ்லோவாக ஸ்லோவாக. ஒரு 10 கவுண்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலீஸ் பண்ணிக்கிங்க, ஸ்லோவாக ஸ்லோவாக. ரைட். அடுத்தது நம்ம தெரப்பியில் வந்து சர்க்கரை நோய்க்கு வஜ்ராசனம் பார்க்க போகிறோம். அப்படியே காலை ரெண்டும் மண்டி போட்டு அப்படியே முள்ள உட்காருங்க. புட்டத்தை நல்லா ரெண்டும் புட்டத்தையும் நல்லா உட்கார வச்சு தொடை மேலே கை வச்சுக்கோங்க. கையை வச்சு நல்லா சுவாசத்தை நல்லா ஆழ்ந்த சுவாசம் எடுங்க. நீங்கள் எடுக்கிற சுவாசம் நல்லா அடி வயிற்றுக்கு போகணும். சுவாசம் எடுக்கும்போது வயிறு வெளியில் வரணும், சுவாசம் விடும்போது இருக்கணும். இது வந்து நல்ல செரிமானத்தன்மையை கூட்டக்கூடியது நம்ம உடம்புல. யாருக்கெல்லாம் செரிமானத்தன்மை கம்மியாக இருக்குதோ, பசிக்க மாட்டேங்குதோ, இது மாதிரி இருக்கவங்களுக்கு, வயிறு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தான் மேக்சிமம் வந்து சர்க்கரை நோய் வர்றதுக்கு மூல காரணமே வயிறு பிரச்சனை தான். நல்லா செரிமானம் ஆகாது, மலம் வெளியில் போகாது, இது மாதிரி பல காரணங்களால தான் வருது. அந்த பல காரணங்களுக்கு இது ஒரு தீர்வு. நல்லா முதுகு தண்டுவடம் நிமிர்ந்து இருக்கணும்.
உடம்பு வஜ்ரம் போல் மாறும். இது எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். நம்ம டிவி பார்க்குற நேரம் கூட உட்காந்துக்கிட்டு கூட செய்யலாம். பேசிகிட்டு இருக்க நேரம் கூட உட்காந்து இது மாதிரி இந்த ஆசனத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம். இந்த ஆசனம்லாம் நல்லா பழகிட்டோம்னா எவ்வளோ நேரம் உட்காந்தாலும் உங்களுக்கு உடம்புக்கு ஒன்றுமே பண்ணாது. அதனால் இதை வந்து ஒரு நிமிஷம் செஞ்சு பழகுங்க. அப்புறம் பழகுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அரை மணி நேரம் கூட இதே வஜ்ராசனங்களே உட்காந்து படிக்கலாம். எந்த வேலையாக இருந்தாலும் இதுலேயே செய்யலாம். முதுகு தண்டுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஸ்ட்ரென்தன் ஆகும். இப்போ நம்ம பார்க்க போகிறது புஜங்காசனம். தண்டு வடத்தை நிமித்தி நம்ம அடி வயித்தை அமுத்தி செய்ய போகிறோம். அப்படியே நேராக குப்புறப்படுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு காலை ரெண்டையும் நீட்டி வச்சுக்குங்க. கையை ரெண்டு முன்னாடி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அப்படியே நேராக மார்புக்கு நேராக கையை கொண்டாந்து சைடில் பக்கவாட்டில் கொண்டு வாங்க. அப்படியே ஸ்லோவாக பாம்பு தலையை பார்க்குற மாதிரி நிமிர்ந்து பாருங்கள். அப்படியே ஸ்லோவாக ஸ்லோவாக அப்படியே தலையை தூக்கிட்டே நிமிருங்க. பாம்பு படம் எடுத்தால் எப்படி எடுக்குமோ இன்னும் எந்திரிக்கலாம், இன்னும் எந்திரிக்கலாம். கை ரெண்டும் நேராக வரணும். தலை நல்லா தூக்கி இருக்கணும். நம்ம ஸ்பைனல் கார்டை ஸ்ட்ரென்தன் பண்ணி செய்ய போகிறோம். செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா ராஜ உறுப்புக்கெல்லாம் நல்ல ஒரு அழுத்தம் கொடுக்கும். எல்லா உறுப்புக்கும் உள்ள வேலை செய்யும்போது நல்லா உள்ளே இருக்க கணையம்லாம் நல்ல ரத்த ஓட்டம் போய் நல்லா சீராக வேலை செய்ய ஆரம்பிக்கும். கீழே இறங்கிருங்க, இறங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யக்கூடியது. இந்த ஆசனங்கள்லாம் செய்ய செய்ய உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதாவது நம்ம சர்க்கரைக்கு உண்டானது இதெல்லாம் அப்படியே ஸ்லோவாக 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 அதாவது மே வயிற்றுலேருந்து அடி வரு வரைக்கும் நம்ம நிமிர்ந்து பார்க்குறோம். அப்படியே ஒரு 5 கவுண்டு, 1 2 3 4 5. அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. அப்படியே நார்மலுக்கு வாங்க, நார்மலுக்கு வாங்க. பார்க்க போகிறது தனுராசனம். இது பெண்களுக்கு உண்டான ஸ்பெஷல் ஆசனம்னே சொல்லலாம். இந்த தனுராசனம் செய்ய செய்ய சர்க்கரை நோய்க்கும் ஒரு சிறப்பாக இது வேலை செய்யும். குப்புறப்படுத்துக்குங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷலான ஆசனம். இது எல்லாத்துக்குமே வேலை செய்ய வைக்கும். அப்படியே கைகள் ரெண்டும் அப்படியே பின்னாடி கொண்டு போங்க. கைகளை ரெண்டு காலை ரெண்டையும் அப்படியே மடக்குங்க. கணுக்காலை அப்படியே பிடிங்க. ஸ்லோவாக பிடிங்க, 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 பிடிங்க. அப்படியே தலையை தூக்குங்க. நிமிர்ந்து பாருங்க, நிமிர்ந்து பாருங்க. வயிறு, இன உறுப்பு எல்லாம் அழுந்தணும். அப்படியே காலை கொஞ்சம் கொஞ்சமாக தூக்குங்க. தலையும் தூக்குங்க. நல்லா கணையத்துக்கு நல்ல ஒரு ப்ரெஷிங் கிடைக்கும். ப்ரெஷிங் கிடைக்கும்போது நல்ல ஒரு இது வேலை செய்ய ஒரு அற்புதமாக இருக்கும். இது வந்து இது எல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. யார் யாருக்கு எது வருதோ அதை செஞ்சால் போதும். ஆனால் இது சர்க்கரை நோய்க்கு உண்டானது எல்லா ஆசனமும் நம்ம சொல்லி கொடுக்குறோம். இதை செய்ய செய்ய உடம்புல உள்ள பிரச்சனைக்கும் இது ஒரு சிறப்பாக இருக்கும். ஏன்னா சர்க்கரை நோய்ங்கிறது இதனால வருதுன்னு இல்லை, எல்லாமே டிஸார்டர் தான், எல்லாம் குறைபாடுனால வர்றது தான். அதனால தான் இதில் வந்து நம்ம நிறைய ஆசனங்கள் கொடுக்குறோம் சர்க்கரை நோய்க்கு. அவங்கவுங்களுக்கு என்ன முடியுதோ அதை செஞ்சால் போதும். அப்படியே தலையை தூக்குங்க, தலையை தூக்குங்க. நல்லா காலை கொலுசு இருக்கிற இடத்துக்கிட்ட பிடிக்க ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க. அவ்வளோதான் வந்துடுச்சு பாருங்க. அப்படியே காலை கொஞ்சம் தூக்குங்க, தலையை கொஞ்சம் தூக்குங்க. அப்படியே அண்ணாந்து பாருங்க, பாருங்க, பாருங்க.
ஓகே, ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. ஒரு 5 கவுண்டோ 10 கவுண்டோ அவங்கவுங்களால எவ்வளோ செய்ய முடியுமோ செய்ய போதும். என்ன நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோமோ அதுக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பச்சி மொத்தாசனம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தளவாக உட்காந்துக்கிட்டு காலுக்கு ரெண்டும் நீட்டிக்கிட்டு மேலே ரெண்டும் கையை உயர்த்தி அப்படியே ஸ்லோவாக குனிஞ்சு கட்டை விரலை தொடுறோம். ஸ்லோவாக ஸ்லோவாக கட்டை விரலை பிடிங்க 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 பிடிங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா நல்ல முதுகு தண்டு வரத்துக்கு ஒரு இறுக்கம் கொடுக்கும். இறுக்கம் கொடுத்து தான் வயிறை டைட் பண்ணும். வயிறை டைட் பண்ண டைட் பண்ண என்ன ஆகும்னா அப்படியே வயிறு நல்லா உள்ளே ஒட்டி போகும். ஒட்டி ஒட்டி போக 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 கணையத்தை நல்லா ஒரு க்ரஷ் பண்ணும். தொப்பை கரைஞ்சிரும், குடலில் இருக்க கழிவுலாம் வெளியில் வந்துடும். கணையத்தை நல்லா வேலை செய்ய வைக்கும். ராஜ உறுப்புகளை எல்லாம் பலப்படுத்தக்கூடியது. நெத்தி வந்து முட்டியை தொடுறதுக்கு முயற்சி பண்ணணும். எடுத்தோடனே தொடெல்லாம் வராது. ஆனால் டெய்லி நம்ம முயற்சி பண்ண பண்ண ஒரு மாதத்தில் தொட வந்துடும். நல்லா ஸ்லோவாக ஸ்லோவாக டைட் பண்ணுங்கள், டைட் பண்ணுங்கள், டைட் பண்ணுங்கள், டைட் பண்ணுங்கள். ஓகே, அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள். ரிலீஸ் ரிலீஸ். ஒரு 5 5 கவுண்டாக செஞ்சிங்கன்னா போதும். நல்ல ஒரு மூச்சை இழுத்து விட்டுட்டு மறுபடியும் கையை ரெண்டும் வசத்தி அப்படியே குனிஞ்சு கட்டை விரலை தொடுங்க. நல்லா ஸ்லோவாக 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 நல்லா தலையை அப்படியே குனிஞ்சு நெத்தி வந்து முட்டியை தொடுங்க, முட்டியை தொடுங்க. ஸ்லோவாக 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 ஸ்லோவாக. இதெல்லாம் செஞ்சால் உடம்பு நல்லா குப்புன்னு வேக்கும். வேர்வை வெளியில் வருதுன்னாவே உடம்புல உள்ள நச்செல்லாம் வெளியில் வருதுன்னு அர்த்தம். அதனால் ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க, ரிலாக்ஸ் பண்ண ரிலீஸ் பண்ணிக்கிங்க. நல்ல ஒரு சுவாசம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சர்க்கரைக்கே உண்டான ஸ்பெஷல். எல்லாமே ஸ்பெஷல் தான். இது பெரிய ஸ்பெஷல்னு வச்சுக்கலாம். வக்ராசனம். ஸ்லோவாக காலை ரெண்டு நீட்டிக்கிங்க. ஒரு கால் அப்படியே குத்துக்கால் போடுங்க. ஒரு பக்கெட்டு நம்ம கணையத்தையும் ஒரு பக்கெட்டு கல்லீரலும் நம்ம இப்போ டைட் பண்ண போகிறோம். கையை இந்த பக்கெட்டு மாற்றி போடுங்க. அப்படியே ஸ்லோவாக அப்படியே கை இந்த கை வலது கை இருக்கிற பக்கெட்டு அப்படியே திருப்புங்க. முதல்ல திருப்பம் கொடுங்க, திருப்பம் கொடுங்க, திருப்பம் கொடுங்க. இப்போ நம்ம இந்த பக்கெட்டு இருக்க பார்த்தீங்கன்னா கல்லீரலை நம்ம பலப்படுத்துகிறோம். அதை செரிமான திறமைக்கு, ரத்த ஓட்டத்துக்கு, எல்லாத்துக்கும் பியூரிஃபை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே கல்லீரல் இந்த பக்கெட்டு ஆகாய சக்தியை உள்ளே இழுக்க வைக்கிறோம். இதை வந்து ஒரு 5 கவுண்டோ 10 கவுண்டோ அவங்கவுங்களால எவ்வளோ செய்ய முடியுமோ செய்யலாம். இது நல்லா ஈஸியாக வரும். நல்லா கணையத்தையும் கல்லீரலையும் நல்லா டியூன் பண்ணும். டியூன் பண்ண டியூன் பண்ண இன்சுலினை நல்லா சுரக்க வைக்கும். ஓகே, அப்படியே அந்த பக்கம் திரும்பிக்கிங்க. இடது காலை குத்துக்கால் போட்டுக்கோங்க. வலது கையை முட்டிக்கு முன்னாடி கொண்டு வந்து கணுக்காலை பிடிங்க. கணுக்காலை பிடிக்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கு கணுக்கால் தொட வரும், ஒவ்வொருத்தவங்களுக்கு பாதத்தையே தொட வரும். நல்லா டியூன் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கணையம் நல்லா க்ரஷ் ஆகும். தூங்கிட்டு இருக்க கணையத்தை எழுப்பி இன்சுலினை நல்லா சுரக்க வைக்கிறதுக்கு தான் இந்த பயிற்சி கொடுக்குறோம். இதை செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். இவங்கெல்லாம் வந்து லேடிஸ்லாம் வந்து இந்த பயிற்சியை செய்யும்போது நல்லா அந்த சர்க்கரை நோயிலேருந்து முழுமையாக சீக்கிரமாக வெளியில் வந்துடலாம். இந்த ஆசனத்தை நல்லா ஒரு 30 கவுண்டு 60 கவுண்டு செய்யும்போது நல்ல ஒரு நல்ல இன்சுலினை சுரக்க வைக்கிறதுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கும் உடம்பு. நல்லா நார்மலுக்கு வாங்க. நல்லா மூச்சை நல்லா இழுத்து விட்டுக்குங்க. இப்படி நம்ம படிப்படியாக ஒவ்வொரு ஆசனமாக பார்க்குறோம். அது எல்லாமே வந்து இன்சுலினை சுரக்க வைக்கிறதுக்கு தான் இந்த பயிற்சியை நம்ம கொடுக்குறோம்.
உங்களுக்கு யோகா சார்ந்த அக்சசரிஸ் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல வியூ ப்ராடக்ட் இல்ல ஷாப் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஸ்டாண்டிங்லேயே இன்சுலினை சுரக்க வைக்கிறதுக்கான ஒரு ஆசனம். இதை நம்ம தெரப்பியாக பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ட்விஸ்ட் கிடைக்கும். இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கட்டும் நம்ம உட்காந்துக்கிட்டு செஞ்ச மாதிரி இப்போ நின்றுக்கிட்டு செய்ய போகிறோம். நல்லா கைகள் ரெண்டையும் நல்லா அப்படியே ஸ்லோவாக கொண்டு போங்க. மார்புக்கிட்ட கொண்டாந்து அப்படியே வலதுபுறமாக பாருங்கள். அப்படியே கை ரெண்டும் ஷோல்டர் லெவலில் நேராக இருக்கணும். கொஞ்சம் காலை அகட்டி வச்சுக்கோங்க. ஸ்லோவாக அப்படியே ஒரு 5 கவுண்டு 10 கவுண்டு இருந்தீங்கன்னா போதும். அப்படியே இந்த பக்கத்துக்கு அப்படியே ஸ்லோவாக வாங்க. கையை மாற்றிக்கிங்க. நல்லா ஸ்லோவாக ஸ்லோவாக உங்களுக்கு கல்லீரலும் கணையமும் நல்லா ட்விஸ்ட்டு கிடைக்கும். நல்லா டியூன் பண்ணி விடும். நல்லா இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கத்துக்கும் ஸ்லோவாக. ஆசனம் அப்படின்னாவே இருக்கை நிலை போஷர் தான். ஒரே நம்ம நிலையில் அப்படியே செய்கிறோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்டா நம்ம உடம்புல எல்லாமே நடக்கும். உடம்புல நம்ம அந்த வேக வேகமாக செய்கிறதுக்கும் யோகா ஸ்லோவாக செய்கிறதுக்கும் உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ரத்த ஓட்டத்தையும் நல்ல உள்ளே இருக்க கழிவுகளை வெளியேற்றுறதுக்கும் உள் உறுப்புகளை பலப்படுத்துறதுக்கும் செய்யக்கூடியது தான் ஆசன முறைகள்லாம். நல்லா நார்மலாக கை வந்து ஷோல்டர் லெவலில் இருக்கணும். மேலேயும் கீழேயும் தோண்டினோம்னா அப்புறம் கை வலிக்கிற மாதிரி இருக்கும். ஷோல்டர் லெவலில் தான் இருக்கணும் கை. நம்ம தோள்பட்டை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நேராக தான் கையை கொண்டு போகணும், கொண்டு வரணும். நார்மலுக்கு வந்துடுங்க, ஸ்லோவாக வந்துடுங்க. ஓகே, அப்படியே அமைதியாக உக்காந்துக்குங்க. இப்போ இவ்வளோ நேரமாக நம்ம சில தெரப்பிகளாக வந்து ஆசனங்களை செஞ்சோம். இப்போ கடைசியாக நம்ம தியானம் செஞ்சு முடிக்க போகிறோம். சூடுங்கிறது நம்ம உடம்புல உள்ள எனர்ஜி. நம்ம எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ள மூலாதாரத்துலேருந்து உங்களுக்கு உச்சந்தலைக்கு சகசரார வரைக்கும் வர்றது பார்த்திங்கன்னா நம்ம சுழுமுனை வழியாக தான் வரும். அப்போ அந்த சுழுமுனை வரும்போது உள்ளே வந்து எனர்ஜியை வந்து இதாக இருக்கும். அதை நம்ம தியானம் பண்ணி சரி பண்ணி நம்ம நார்மலுக்கு வந்துடலாம். கையை ரெண்டையும் சின்ன முத்திரையை வச்சுக்கோங்க. கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் தொட்டிருக்கணும். எந்த ஒரு பயிற்சி செஞ்சாலும் தியானமோ இல்லை சவாசனமோ நம்ம செஞ்சு முடிக்கலாம். தியானம் ஒரு நிமிஷமும் சவாசனமும் ஒரு நிமிஷமும் நம்ம செஞ்சு இப்போ முடிக்க போகிறோம். நல்லா கண்ணை மூடிக்கிங்க. அவங்கவுங்களால் எவ்வளோ செய்ய முடியுமோ செய்யலாம். நம்ம உடம்புக்கு என்ன வருதோ அதுதான். அதுக்குன்னு முயற்சியும் பண்ணாமல் இருக்கக்கூடாது. முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணிக்கிட்டு நம்ம தொடர்ச்சியாக செய்ய செய்ய அதுக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கண்களை மூடி சுவாசத்தை உற்று கவனிங்க. உள்ளே போகிற சுவாசத்தையும் வெளியில் வர சுவாசத்தையும் கவனிங்க. நல்லா ஒரு 10 மூச்சு நல்லா இழுத்து விட்டுங்க. Breathe in, breathe out, breathe in, breathe out.
Breathe in, breathe out. நம்ம எப்பொழுதுமே இயற்கையில் செய்யும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு உண்டான பலன்களே அதிகமாக இருக்கும். நம்ம இயற்கையை சார்ந்து செய்யும்போது நம்மளுடைய இயற்கை பிரபஞ்சம் அப்படியே டைரெக்டாக நம்ம உடம்புக்குள்ளே வரும். ஓகே, ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. பண்ணிக்கிட்டு அப்படியே சவாசனத்துக்கு போங்க. நார்மலாக படுத்துக்குங்க. படுத்துட்டு கை ரெண்டையும் ஆகாயத்தை பார்த்த மாதிரியும் காலும் ஆகாயத்தை பார்த்த மாதிரி நல்லா விரித்து சைடில் அப்படி விரித்து வச்சுக்குங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. பாடியை நல்லா தளர்வாக்கிட்டு நல்லா சுவாசம் உச்சந்தலைக்கு போகணும். அப்படியே விடுற சுவாசம் உள்ளங்காலுக்கு வரணும். உச்சந்தலைக்கு போகணும், உள்ளங்காலுக்கு வரணும். கடைசியாக நம்ம செஞ்சு முடிக்கும் போகும்போது ஒரு 21 முறை சுவாசத்தை நல்லா இழுத்து வந்தோம்னா நல்லா வந்து ஒரு இந்த 21 சுவாசம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பாடிக்கு அப்படி ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும், அப்படி ஒரு தூங்குன திருப்தி கிடைக்கும். இது வந்து இந்த எல்லா நோய்க்கும் இது ஒரு மருந்து. பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது இதுதான். நல்ல சுவாசம் இருக்கும்போது நல்லா ஆழ்ந்த நித்திரைக்கு போகும்போது பார்த்து நம்மளை அறியாமலேயே தூங்கிடுவோம். சுவாசத்தை எடுத்து நல்லா விட விட உள் உறுப்புக்கு எல்லாத்துக்கும் ஒரு எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜி வந்து உடம்பு ஃபுல்லும் பரவும்போது உடம்புக்கு அவ்வளோ ஒரு நித்திரை கிடைக்கும். கிடைக்கும்போது அந்த சுகம் வந்து ஒரு அற்புதமாக இருக்கும். இதை ஒவ்வொருத்தவங்களும் அனுபவிக்கும் போது தான் அது தெரியும். அதாவது சிற்றின்பத்தோட இது பேரின்பம். இந்த சவாசனங்கிறது வந்து மகா சிறப்புன்னே சொல்லலாம். இது இந்த சூட்சுமத்தை தெரிஞ்சு செய்யணும். ஒரு சுவாசத்தை உச்சந்தலை கொண்டு போயிட்டு உள்ளங்காலில் கொண்டு விட விட தான் அந்த எல்லா நாடி நரம்புக்கும் வேலை கொடுக்கும், எல்லா ஹார்மோன்ஸுக்கும் வேலை கொடுக்கும். உடம்புல உள்ள 11 மண்டலமும் நல்லா வேலை செய்யும். உச்சந்தலையில் மூளையின் நரம்பு மண்டலத்துலேருந்து தசையிலேருந்து எலும்புலேருந்து மச்சையிலேருந்து எல்லா மண்டலத்துக்கும் ஒரு எனர்ஜி போகக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த சாந்தி ஆசனம். நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. பாடி மைண்ட் ரிலாக்ஸ். அப்படியே மொல்ல வலது பக்கமாக சரிஞ்சு எந்திரிச்சு உட்காந்துக்குங்க. எப்பொழுதுமே ஆசனம் ஆரம்பித்தாலும் சரி முடித்தாலும் சரி இறைவனை வணங்கிட்டு செய்யணும். முடிக்கும் போதும் இறைவனை வணங்கிட்டு தான் நம்ம அடுத்ததுக்கு போகணும். இந்த நன்றி உணர்வு எல்லாத்துக்கும் இருக்கணும். எல்லாத்துக்கும் நன்றி சொல்லும்போது நம்மளுக்கும் நன்றி உணர்வுங்கிறது வந்துடும். இந்த பிரபஞ்சம் நம்மளை படைத்ததுக்கும் நன்றி சொல்லி முடிக்கிறோம்.
என்ன வியூவர்ஸ், இவ்வளவு நேரம் நான் பண்ணின யோகா தெரப்பி, சர்க்கரை வியாதிக்கான யோகா தெரப்பி நீங்க பார்த்திருப்பீங்க. இது சர்க்கரை நோய்க்கான யோகா தெரப்பி மட்டும் இல்லைங்க, அதாவது நம்ம உடலை எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான யோகா தெரப்பியும் கூட. சோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த வீடியோ நீங்க மட்டும் பார்த்தா பத்தாது, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு பதிவுல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா, thank you. என்னோட யோகா வீடியோக்கள் எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த சைடு இருக்க பாக்ஸை கிளிக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி பாஷா சாரோட ஃபிட்னஸ் வீடியோவை பார்க்கணும் அப்படின்னா இந்த சைடு பாக்ஸை கிளிக் பண்ணி பாருங்க.